பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்னும் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டது. ஆனால் 4 நாட்களுக்கு பிறகு இரண்டு நாடுகளும் போர் நிறுத்த முடிவுக்கு வந்தன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரண்டு நாடுகளுக்கும் நடுவிலான போரை நிறுத்திட தானே காரணம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். அமெரிக்காவின் தலையீட்டால் தான் போர் நடைபெறவில்லை என ட்ரம்ப் கூறியதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் ராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தையால் தான் போர் முடிவுக்கு வந்தது எனவும் மூன்றாவது நாட்டின் தலையீடு என்னும் பேச்சுக்கே இடமில்லை என்று இந்தியா இதற்கு விளக்கம் அளித்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் ஒரு சர்ச்சைக்கு திரி கொளுத்தி போட்டுள்ளார். அண்மையில் அவர் அளித்த பேட்டியில் இந்த போரில் 5 ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன எனவும் நாங்கள் நிறைய போர்களை தீர்த்து வைத்துள்ளோம் எனவும் கூறியுள்ளார். சமீபத்தில் கூட ஈரான் இஸ்ரேல் நடுவிலான போரில் நாங்கள் தலையிட்டு ஈரான் அணு உலைகளை தாக்கி அழித்தோம் எனவும் கூறியுள்ளார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர் நீண்டு கொண்டே செல்கிறது என கூறிய அவர், இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை வைத்திருந்ததால் வேறு வழியின்றி வர்த்தக வழியாகவே அதனை தீர்த்து வைத்தோம் எனவும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் அணு ஆயுதங்களை வைத்து தாக்கிக் கொண்டீர்கள் என்றால் நாங்கள் உங்களுடன் வர்த்தகம் செய்ய போவதில்லை என்று கூறி போரை நிறுத்தி வைத்தோம் எனவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பரபரப்பை கிளப்பி வருகிறார். பேட்டியின் போது எந்த நாட்டு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என ட்ரம்ப் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. இந்த விவகாரம் தற்போது இந்தியாவில் பெரும் சர்ச்சையை கிளப்பி வருகிறது. இது குறித்து காங்கிரஸ் எம்பி ஜெய்ராம் ரமேஷ் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் நீண்ட கால நட்புறவில் இருக்கும் பிரதமர் மோடி அவர் கூறியிருக்கும் விஷயங்களை நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்த வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் இது குறித்த தெளிவான அறிக்கையை மோடி வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.